aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் அனைவரும் தெரிஞ்சுக்க போ போகிற விஷயம், தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டவுட்டு வந்து எல்லாருக்குமே இருக்குது. இந்த டவுட்டை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கட்டக்கூடிய கட்டிடங்களுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறது இல்லை. அதே நேரத்தில் வாசல் எந்த ராசிக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்க எந்த பக்கம் வைக்கணும் அதையும் தெரிஞ்சுக்க போகிறது இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதாவது நீங்கள் வந்து வீடுகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொது ஸ்தாபனங்களாக இருந்தாலும் சரி, கட்டக்கூடிய கட்டிடத்தின் நீளம் அகலம் இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ அநேக பேருக்கு இது வந்து ஒரு டவுட்டாகவே இருக்குது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவுகள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் சொல்லக்கூடிய அளவுகள் வந்து உள்ளளவா வெளியளவா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. என்றைக்குமே உள்ளளவு வந்து வரவே வராது, வெளியளவு தான் வரும். கேட்டிங்களா? அதாவது அவுட்டருக்கு அவுட்டர் அளவு தான் தவிர உள்ளளவு வந்து கிடையவே கிடையாது. அந்த எந்த கட்டிடத்துக்குமே வராது. வெளி அளவுகள் மட்டும்தான், அதாவது அவுட்டருக்கு அவுட்டர் வெளி அளவு தான் என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஆயாதி குழி பொருத்தம் அளவுகளை வந்து கொடுக்கறது, அவச்சாயா பாதச்சாயா முறையில் வந்து அமைக்கிறது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா என்றைக்கும் வந்து உள்ளளவு வந்து வராது. இப்போ பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முந்தைய தலைப்பிலே நம்ம கொடுத்துருக்குறோம், அந்த அளவே பார்ப்போமே. முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகள் வந்து நம்ம வந்து ஒரு கட்டடம் வந்து கட்டுறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும் சரி, பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா வெளி அளவுகள் மட்டும்தானே தவிர உள்ளளவு என்பது இங்கு வந்து கிடையாது. என்றைக்குமே ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா அளவுகள் வந்து வெளி அளவுகள் மட்டும்தானே தவிர உள்ளளவுகள் வந்து கிடையவே கிடையாது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னம்னா இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி நாற்பத்தொம்பது குழிகளையே வச்சுக்கிடுவோம். முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகள் என்பது பொருத்தம் என்பது கிடையாது, ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையாது. அப்போ நீங்கள் ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்து கட்டிட்டீங்க, அதாவது இந்த இடத்துல ஒரு பில்டிங் ஒன்று கட்டிட்டீங்க. அப்போ பொருத்தம் இல்லாத மனைகள், பொருத்தம் இல்லாத அளவுகளை மாற்றி அமைக்கலாமா? அதாவது பின்னாடி வந்து இடங்கள் வந்து அதிகமாக இருந்தால் இன்னொரு ரூம் எடுத்து சேர்த்து இதை கொண்டாந்து அதில் ஜாயின் பண்ணலாமா? அது சரியாக வராது. அதாவது என்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா பொருத்தம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அந்த அளவுகளை வந்து கூட்ட முடியாது, ஆனால் அந்த அளவுகளை வந்து குறைக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னம்னா இது நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. கேட்டிங்களா? அளவுகளை வந்து கூட்டலாமா? எப்படி கூட்ட முடியும்? நமக்கு இடம் இருக்குது, சரி ரைட்டு, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் போட்டிருந்தீங்க, நமக்கு இடம் இல்லை, பக்கத்து இடத்துலையே போட முடியும்? போட முடியாது. பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுகளை வந்து கண்டிப்பாக வந்து குறைக்கலாம். அப்போ எப்படியா பில்டிங்கை உடச்சி தான் மாற்றி அமைக்கணும்? கிடையாது.
அந்த அந்த கேள்விக்கு வரக்கூடாது கேட்டிங்களா? அதே ஆயாதி குழி பொருத்தம் சரியான முறைகளில் அமைப்பதற்கு வழிகள் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதை குறைக்கணும். அப்போ குறைக்கும் பொழுது அந்த ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் அமையும். அப்போ என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பொருத்தம் சரியாக அமையாத கட்டிடம், அதாவது பொருத்தங்கள் சரியாக அமையாத கட்டிடத்தை வந்து அளவுகளை வந்து கூட்ட முடியாது, கண்டிப்பாக வந்து குறைக்க முடியும். இதைத்தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்மளுடைய மீடியாவில் பார்க்குறோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தில் ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறையில் இன்னும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோக்கள் வந்து வந்து கொண்டு இருக்கின்றன. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரம் பகுதி அப்படிங்கிற தலைப்பில் இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வர இருக்கின்றன. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.